இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, gas cylinder மற்றும் ஆதார் தொடர்பாக ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன தகவல் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். gas cylinder பெறுவதில் சமீபத்தில் மத்திய அரசு ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருந்தது. காரணம், சிலிண்டர் பெறுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார் வந்த வண்ணம் இருந்தது. எனவேதான் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் கேஸ் இணைப்புடன் ஆதார் எண் மற்றும் கைரேகையை பதிவு செய்வதை மத்திய அரசு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதாவது வருடத்துக்கு ஒரு குடும்பத்திற்கு பன்னெண்டு சிலிண்டர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வருகிறது. ஆனால் ஒருவரே பல்வேறு கேஸ் நிறுவனங்களில் பல இணைப்புகள் வைத்திருப்பதாகவும் இதனால் முறைகேடாக மானியம் பெறுவதாகவும் புகார்கள் கிளம்புகின்றன. அதனால்தான் இதனை தடுக்கும் வகையிலே இந்த கைரேகை சிஸ்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கேஸ் cylinder இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்கும் போது ஒருவருக்கு எத்தனை கேஸ் இணைப்புகள் உள்ளன என்பது உட்பட அனைத்துமே தெரிய வந்துவிடும் என்றும், ஒருவேளை ஒன்றுக்கு மேற்பட்ட இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கு மானியம் ரத்து செய்யப்பட்டுவிடும் என்றும் கூறப்படுகிறது.